ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரைன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுக்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேதுவும், பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் ராகு, நான்கு கிரகங்கள். இந்த வாரத்தில் ஆகக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேயானால் சூரிய பகவான் இந்த வாரம் பதினாலாம் தேதி, அதாவது பங்குனி மாதத்திலிருந்து சித்திரை மாதம் பிறகிறது. அதாவது சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது சௌரமான மாதமாக சூரியன் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு போகிறார். இந்த வருஷம் சோபகிருத்து வருஷத்திலிருந்து குரோதி வருஷம் பிறக்கிறது. இது தமிழ் வருஷத்தின் முப்பத்தி ஏழாவது வருஷம். இந்த தமிழ் வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. எட்டாம் தேதி அன்னைக்கு அமாவாசை. இந்த இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், பொதுவாகவே இந்த வார பயிற்சிகளை பற்றி வாரத்தினுடைய பலன்களை வச்சு சொல்லக்கூடியது. சந்திர பகவான் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம், அதாவது பதினாலாம் தேதி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வரலும் வரார். இந்த வாரத்தில் வரக்கூடிய ம இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னன்றதை பார்ப்போம். சிறப்பு நாட்கள்னு சொல்லும்பொழுது எட்டாம் தேதி அன்னைக்கு அமாவாசை, ஒன்பதாம் தேதி அன்னைக்கு யுகாதி பண்டிகை. யுகாதி பண்டிகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சந்திரமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு கடைபிடிக்கக்கூடியது. அமாவாசைக்கு அடுத்த நாளை வந்து அவர்கள் மாதம் பிறக்கிறதாக கொண்டு சைத்திர மா மாதமாக இது வந்து ஆரம்பிச்சுடுறது. அவளுக்கு சித்திரை மாதம், அவளுக்கு சைத்திர மாதம் ஆரம்பிச்சுடுறது. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த மாதம் பிறக்கிறது சந்திரமானத்தில் பார்த்தோம்னா அமாவாசையில் வந்து ஒரே ஒரு நாழிகை கூட சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருந்ததே ஆனால் பிரதம எண்ணிக்கை அதை வந்து எடுத்துக்காமல் அதுக்கு அடுத்த நாள் முழு பிரதமை இருக்கக்கூடியதோ, இல்லைன்னா பிரதமை அந்த அந்த நாள் பிறக்கும் பொழுதே பிரதமை திதியில் பிறந்ததுனால் மட்டும்தான் எடுத்துக்க முடியும். அதுதான் ஒரு சிறப்பு. அதனால் இந்த வருஷம் பார்த்தோம்னா ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி யுகாதி பண்டிகை. என்னுடைய தெலுங்கு, கன்னடா, மகாராஷ்டிரா மற்றும் துளு, கொங்கு இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து புது வருஷத்தை பிறக்கிறது. அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த வாரம் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி நாலாம் நாள், அதாவது அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் நாலாவது நாள். இந்த வளர்பிறை சதுர்த்தியில் சதுர்த்தியில் என்ன அப்படின்னா வளர் சதுர்த்தின்னு பேர். அதாவது தேய்பிறையில் சங்கடஹர சதுர்த்தி, இது சங்கர்ஷண சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வளர்பிறை சதுர்த்தியில் என்ன அப்படின்னா விநாயகர் பெருமான்கிட்ட போய் நம்ம விழுந்து சேவிச்சுட்டு நம்மளுக்கு வேணும் என்பதை கேட்டோமேயானால் வரம் கொடுக்கக்கூடிய வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வர வளர்பிறையில் வரக்கூடியது வர சதுர்த்தி. ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் பெருமானை பண்ணுறதும், ஒம்பது தரம் தோப்பு கரணம் போடுறதும், அருகம்புல், அதை தவிர வந்து ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வர சதுர்த்தி அன்னைக்கு போய் சேவிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாமில் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடும். காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரேவதி நட்சத்திரத்துலேருந்து அஸ்வ நட்சத்திரத்துக்கு போகிறார். சித்திரை மாதம், தமிழ் மாதம் பிறக்கிறது சித்திரை மாதம். நம்ம வந்து சௌரமானம் அப்படின்றத வச்சு சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை வச்சு சொல்கிறோம். இந்த சௌரமான மாதங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை சொல்லிட்டுருக்கோம். சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் மேஷ ராசியில் போயிருக்கார். பதினாலாம் தேதி தமிழ் வருஷ பிறப்பு அப்படின்றத சொல்கிறோம், குரோதி வருஷம். இந்த யுகாதியில் பார்த்தோம்னா தெலுங்கு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி இந்த வேப்பம்பூ, மாங்காய், புளிப்பு, இனிப்பு எல்லா வகையான இதுவும் வச்சு பச்சடி பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப விசேஷம். அதாவது யுகாதி பச்சடின்னே பேர் அதுக்கு, ரொம்ப விசேஷமானது. இந்த வாரம் இந்தந்த விசேஷ நாட்கள் வருது. இதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தேனால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது மதி மயங்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன், மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை எடுக்க வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களால் முடிஞ்ச ஒரு அரை டம்ளர் பால் கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்.
சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம் அண்ட் பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சார்ட்டு போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு, அதாவது நட்சத்திரம், ராசி, லக்னம், நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதுக்கு எளிய பரிகாரம் என்ன சொல்ல முடியுமோ அது சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல நீச்ச பங்கம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனும் சரி நாலாம் அதிபதியும் நீச்ச பங்கம் பெற்றிருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ராசிக்கு அஞ்சு பன்னெண்டாம் அதிபதியும் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய அதாவது புதிய தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம். தொழிலின் மூலியமாக வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது. புதிய தொழில் கிடைக்கக்கூடிய காலம், லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலம், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று மறதி அதிகமாக இருக்கும். சதுர்த்தி போய் இந்த விநாயகரை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும். வேலையின் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேற்படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, கடனுக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் தொழில் அபிவிருத்திக்குன்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்குது. இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பத்தாம் இடம் அதீத சுபத்துவம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது தவிர பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பதினொன்று இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தேலையானால் பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது, திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அரசாங்கம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் அரசாங்கம் தொடர்பு, அரசாங்கத்தை வழியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள், ஹெச்ஆரில் இருக்க மாணவர்கள், ஐடி ப்ரா சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனில் இருக்கவங்க மாணவர்கள், அதை தவிர ஆர்ட் டைரக்டர்ஸு, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் டைரக்டர்ஸுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர இந்த இசை, அதாவது வாய்ப்பாட்டு இல்லாமல் அந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான இசை கருவிகளை பயன்படுத்தி வாசிக்கிறவங்க, என்ஜினியர், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸு, இந்த சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்க, அதாவது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால அலைக்கற்றை இந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்க பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விமான பயணிகள், விமான சிப்பந்திகள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்போதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பத் அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. சூரியன், சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் மற்றும் ராகு, அஞ்சு கிரகங்கள் இருக்குது. இதில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்து குரு சந்திர யோகம் அமையிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி அபரிமிதமான ஏற்றம் கிடைத்து தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினொன்றாம் தேதி, அதாவது பதினொன்றாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதற்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துக்கு வரார் சந்திர பகவான். பன்னெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. பன்னெண்டில் ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் நல்லபடியாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பன்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி அன்னைக்கு ஒரு அஞ்சே கால் மணி வரலும் சாயந்தரம் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வந்து இருக்கக்கூடிய காலகட்டம். ராசியில் இருக்கும் பொழுது பார்த்தாலேயானால் சூரிய பகவானும் பதினாலாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரார். சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதினாலாம் தேதியிலேருந்து பெரிய ஏற்றம், குரோதி வருஷமும் பிறக்கிறது, நல்ல ஒரு புத்தாண்டாக, தமிழ் புத்தாண்டாக பிறக்க போகிறது. உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் ப அதாவது பதினாலாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ தேர்ட்டி மினிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பதினஞ்சாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போயிட்டு ஹயக்ரீவை சேவிச்சுட்டு வாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால மறதி அதிகமாக இருக்கும். சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் செட்டி புண்ணியம் போய் ஹயக்ரீவை சேவிச்சுட்டு வர்றதும் ஏலக்காய் மாலை போட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வரப்போகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.